ரொம்ப நன்றிங்க. ஹாய் அக்கா, நம்ம யாரு பரமேஸ்வரி சிஸ்டர், வாருங்கள் சிஸ்டர். வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. எந்த ஊர்? ஃபாரிவர் ஃபாரிவர் அவர் பேர் எப்படி படிக்கிறதுன்னு தெரியல, அதுக்கு முன்னாடி பேர் இருக்கு. நான் வந்து பாண்டிச்சேரிங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? வெங்கடேஷ் வெங்கடேஷ் சகோதரி வாருங்கள், வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ராமகிருஷ்ணன் சகோதரி வாருங்கள், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ரொம்ப நன்றி நேரலைக்கு வந்ததுக்கு. ராஜ்குமார் சகோதரி வாருங்கள், வணக்கம். ஓகே அக்கா பாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்தோணி சகோதரர் கிளம்புறாரா? சரிங்க சரிங்க, பாய்ங்க பாய்ங்க. ரொம்ப நன்றி, இவ்வளோ நேரம் என் கூட அன்பா பேசியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பாய். அக்கா, நீங்கள் திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்திருக்கீங்களா? வந்திருக்கீங்க தானே? இல்லைங்க, திருவண்ணாமலை கோவில் வந்து எங்கள் பெரியம்மா வீடு அங்கே இருக்குது. திருவண்ணாமலை கோவில் வந்து எங்கள் பெரியம்மா, எங்கள் அம்மாவுக்கு சொந்த அக்கா அங்கே இருக்கிறாங்க. நான் இப்போ வரல, வந்திருக்கிறேன், ஆனால் இப்போ வரல. நான் கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்திருக்கிறேன், இப்போ வரல. என்னை உங்களால் கண்டுபிடிச்சிக்க முடியாது அப்போ. ஒன் மோர் சாங் ராமகிருஷ்ணன் சகோதரர், இப்போதானே பாடினேன், இப்போதானே பாடினேன். சரி பாடுறேன் பாடுறேன். ஹாய் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மது பிரபா மது பிரபா சகோதரி வாருங்கள், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் உங்களை பார்க்க வரலாமா? இல்லைங்க, யாருமே என்னை பார்க்க வர வேண்டாம். அது சொல்லு ஃப்ரெஷ் அது என்ன சொல்லியிருக்காங்க ஒன்றுமே புரியல. சிங் ஒன் சாங் பாடுறேங்க பாடுறேங்க. அந்தோணி அந்தோணி ச சகோதரர் பாய்ங்க பாய்ங்க. கவின்ராஜ் சகோதரி வாருங்கள், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரிக்கா பாய். நம்ம சக்தி சகோதரர் கிளம்புறாரா? இது சாரி ச சகிலா ஷகிலா சகோதரர் பாய்ங்க பாய்ங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க என்னுடைய நேரலை வந்ததுக்கு. விருப்பம் இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய லைவு மற்றும் வீடியோ எல்லாம் வரும். ஹாய் சிஸ்டர் கவின்ராஜ் சகோதரி வாருங்கள், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏன் வரக்கூடாது? ஆமாங்க, தேவையில்லாமல் ஏங்க ஒரு பெண் வீட்டுக்கு. முருகன் சகோதரி வாருங்கள், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன படிச்சிருக்கீங்க? நான் டுவெல்த்து படிச்சிருக்கேங்க. டுவெல்த்து ஃபெயிலு, பாஸ் இல்லை, ஃபெயிலு. அமெரிக்காவில் இருந்து லைவ் பார்க்குறேன். யார்? நம்ம நிவாஷ் நிவாஷ் சகோதரி ரொம்ப ரொம்ப நன்றிங்க, வணக்கங்க. அமெரிக்காவிலேருந்து என்னுடைய நேரலை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நம்ம கவின்ராஜ், நான் சாப்பிட்டேங்க. வேலு வாருங்கள் வாருங்கள், வேலு சகோதரரை வாருங்கள், வணக்கம் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் லைவுக்கு வந்ததுக்கு. சாப்பிட்டீங்களா? நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நினைத்தேன் வந்தாய் வயது கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. அடுத்த லைன் தெரியல, இல்லைன்னா நான் பாடிடுவேன். இந்த பாட்டு தான் அடுத்தது பாடி என்னுடைய வீ சேனலில் போஸ்ட் போட போகிறேன். நான் தினமும் ஒரு பாட்டு பாடி போடுவேங்க. சினிமா சாங் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பாடி என்னுடைய சேனலில் போட்டிருப்பேன். விருப்பம் இருக்கிறவங்க போய் கேட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். பெரிய வீடியோவில் போட்டிருப்பேன், ஷார்ட்டில் கிடையாது, பெரிய வீடியோவில் போட்டிருப்பேன், போய் பாருங்கள். உங்கள் ஊர் சொல்லுங்கள். நான் வந்து பாண்டிச்சேரிங்க. பெருமாள் சகோதரி, நான் பாண்டிச்சேரி. முகேஷ் பாண்டி முகேஷ் பாண்டி தேடி வர்றேன். நான் முகேஷ் பாண்டி இப்போ தான் வந்தார். இந்த இப்போ இல்லை, போன லைவில் வந்தாருன்னு நினைக்கிறேன். இந்த லைவ்ல இளவரசன் வந்தார். முகேஷ் பாண்டி இருக்கீங்களா லைவ்ல? I love Tamil. நான் இப்போதான் வந்து தமிழ் கற்றுக்கிறேன். நம்ம நிவாஷ் சகோதரரே, தமிழ் இப்போதான் கற்றுக்கிறீங்களா? வாழ்த்துக்கள். தமிழ்லாம் கற்றுக்குங்க. நம்ம தமிழை விட இனிமையான மொழி எதுவுமே கிடையாது. நம்ம தமிழ் மொழியில மட்டும்தான் பாடல்கள் எல்லாமே முத்து முத்தா அழகழகா ராகங்களோட எழுதி வச்சிருக்காங்க. நாமெல்லாம் வந்து பாக்கியம் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம தமிழ் பாடல்கள் ஒவ்வொன்றும் வந்து அப்படி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு நமக்காக படைக்கப்பட்டது. வேற எந்த மொழியிலும் அந்த மாதிரி வந்து தமிழ் பாடல் தமிழ் பாடல் கிடையாது. வேற எந்த மொழியிலும் பாடல்கள் அவ்வளோ இனிமையாக இருந்தது கிடையாது. நம்ம தமிழ் மொழியில மட்டும்தான் பா பாடல்கள் ரொம்பவும் இனிமையாக இருக்கிறது. அதனால் நாம்.